எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவிலே மகர ராசி அன்பர்களே, பலருக்கு வெற்றிக்கான வழிகளை கிரகநிலைகள் தந்தாலும் கூட ஏதோ ஒரு நிலையில தடை தாமதம் என்று ஒரு தைரிய குறைபாடு ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து வெளிவர வேண்டும். கிரகங்கள் எப்படி உங்களுக்கு ஊக்கத்தை தர காத்திருக்கிறது என்பதை பற்றி தெளிவாக புரிய வைப்பதற்கான ஒரு பதிவு தான் இது. மகர ராசிக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் தடை, ஏன் தாமதங்கள்? குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கியது தை மாதம் சோபகிருது வருடத்திலே செவ்வாய் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடியது செவ்வாய். செவ்வாய் பகவான் யார் என்றால் ஆற்றல் நிறைந்த ஒரு ஊக்குவிப்பை தரக்கூடிய ஒரு கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் இப்போது இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் என்றால் அசைக்க முடியாத, அதாவது அதை அசைக்க முடியாது என்று ஏன் சொல்கிறேன் என்றால் அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு அதனுடைய தன்மையே அப்படித்தான். அந்த நட்சத்திரத்தை அசைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அசைத்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் என்பது வெற்றி கொள்ள முடியாது. அந்த வெற்றி கொள்ள முடியாத விடாப்பிடியான ஒரு நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சென்று கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் மிகப்பெரிய ஒரு வேகத்தை உங்களுக்கு தருவார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து வேகத்தை உங்களுக்கு தரும்போது தொழில் வளம் வருமா என்றால் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதை வேகப்படுத்தி பெற வேண்டும் என்ற நிலை. இது ஒன்று. இது பிரச்சனை அல்ல, இது உங்களுக்கு ஊக்குவிப்பை தர இருக்கிறது. ஒரு அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனத்திலே ஆக்சிலேட்டரை சட்டென்று கொடுத்து விட்டாலோ அல்லது கிளச்சை சடால் என்று விட்டுவிட்டாலோ தூக்கி எறியப்படும் அல்லவா? அப்படி அல்லாமல் சற்று வேகமும் இருக்க வேண்டும். அந்த வேகத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். காரணம், எப்படி ஒரு நிலை ஏற்படுகிறது என்பதை பற்றி நான் சொல்கின்றேன். பூராடம் என்ற அந்த நட்சத்திரம் மகர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி மண்டலத்திலே இருக்கிறது. அதற்கு சமஸ்கிருதத்திலே பூர்வ ஆஷாட் என்று பெயர். ஆஷாட் என்றால் அசைக்க முடியாத, வெற்றி எளிதிலே வெற்றி கொள்ள முடியாது. ஆகையினாலே இது ஒரு வெற்றிக்கான ஒரு உந்துதல் இருக்கும், அதற்கான ஆற்றலையும் தரும், அதை விடாப்பிடியாக செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தையும் தரும். ஆகையினாலே இதுவரை ஏதேனும் வேலையை நீங்கள் தடை தாமதத்தில் வைத்திருந்தீர்கள் என்றால் அதை இப்போது செய்ய முயற்சி செய்யுங்கள். சரி, அப்படி செய்ய முயற்சி செய்யும் போது கால நிலைகளிலே ஏன் ஒரு தடுமாற்றம் வருகிறது என்றால், இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு தனத்தை நல்லபடியாக தர, பணத்தை தருவதற்கு காத்திருக்கிறார். இந்த தன யோகம் பணம் வரக்கூடிய நிலையிலே இருக்கும்போது இப்போது நீங்கள் கட்டமைக்கக்கூடிய, வேகமாக கட்டமைக்கக்கூடிய விஷயங்களில் மெதுவாக பணம் வரும். ஒரு தொழிலை வேகமாக இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு தொழில் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை உடனடியாக செய்ய கட்டமைக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் சற்று கடன் கூட கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதற்கான பிரதிபலனை வருங்காலங்களிலே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்படி இந்த கிரக நிலைகள் ஒன்றோடு ஒன்று முரண்பட்டு இருக்கிறது. ஒன்று மிக வேகமாக உங்களை ஊக்குவிக்க காத்திருக்கிறது, ஆனால் இரண்டாம் நிலையில மெதுவாக செல்வதற்கான வாய்ப்பை தருகிறது. மேலும் ஒரு விஷயம், ராகு இப்போது முயற்சிகளில மிகப்பெரிய ஒரு தீவிரத்தை உங்களுக்கு தந்து விடுவார். எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சாதிப்பதற்கு அலைச்சல் என்றால் உங்களை போன்று அலைந்து திரிந்து ஒரு வேலையை முடிப்பதற்கு வேறு ஒருவர் இல்லை என்ற நிலை இந்த கிரக நிலையில் தரும். ஆக இது பிரச்சனை அல்ல, விஸ்வரூப வளர்ச்சிக்கான ஒரு ஆட்டமும் ஓட்டமும் என்று நினைத்து கடமையோடு பொறுப்புணர்ச்சியோடு செயல்படும் போது வெற்றி என்பது உங்களுடைய வாயில் கதவை தட்டக்கூடிய அமைப்பு. சனி பகவானை செவ்வாய் தடுத்து விட்டாரா என்று நினைத்தால் அப்படி தடுக்க முடியாது சனி பகவானை. சனி பகவான் தன்னுடைய முழு ஆற்றலோடு நகர்ந்து கொண்டே தான் இருப்பார். இந்த ஜனவரி துவங்கும் போதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரக நிலைகள் அற்புதமான யோகங்களை எல்லாம் பன்னிரெண்டாம் இடத்திலே தருகிறது என்ற ஒரு பதிவை நான் இதற்கு முன்பே தந்திருக்கின்றேன். இப்போது சூரியன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறார். மிக விரைவிலேயே செவ்வாயும் அங்கு வந்து குடியேறப் போகிறார். குடியேறப் போகிறார் என்றால் என்ன, அவருடைய பெயர்ச்சி இருக்கிறது. அந்த பெயர்ச்சி இருக்கக்கூடிய சில நாட்களிலே சூரியனும் செவ்வாயும் ஒரே ராசிக்குள் இருந்து இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய தீவிரம் ஒன்று வரும். இதை இந்த தீவிரத்தை பயன்படுத்தினால் எதையும் வெற்றி கொண்டு விடலாம். அதற்கான பலன் இன்றே வந்துவிடும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதுதான் வரப்போவதில்லை. இதுதான் அதனுடைய உள் அர்த்தம். செவ்வாயினுடைய தாக்கம் நான்காம் பார்வை என்பது ராகுவின் மீது இருக்கிறது. ராகு உங்களுக்கு முயற்சிகளிலே இருக்கிறார். அசகாய சூரர்களாய் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை உங்களுக்கு தரும். வெற்றிகளின் பயன்களை வரக்கூடிய வருடங்களிலே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்தி தருகிறது. ஏழரை சனி பாதச்சனி என்று இருந்தாலும் கூட அந்த ஏழரை சனியினுடைய பாதச்சனியினுடைய தாக்கம் இருக்குமா என்றால் உங்களுடைய உடல் நிலையிலே குறிப்பாக பயணப்படக்கூடிய விஷயங்கள், அது நடைபயணம் என்றால் கால், முழங்கால், மூட்டு வலி போன்றவை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாகனம் என்றால் அவ்வப்போது வாகனத்தை நீங்கள் சரியாக பராமரிக்கவில்லை என்றால் வாகனத்தினுடைய டயர் போன்ற விஷயங்களிலே ஏதேனும் சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகையினாலே சீராக உடல்நலம் என்றால் தொடர்ந்து உடற்பயிற்சி, வேர்வை சிந்தும்படியான உடற்பயிற்சி வேண்டும். எதையுமே காலம் தாழ்த்தாதீர்கள். இதுவரை காலம் தாழ்த்தியிருந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் இப்போது அதை வேகப்படுத்துங்கள். ஒன்றுக்கு இரண்டு வேலைகளை ஓடியாடி செய்வதற்கான வாய்ப்புகளை தேடி தேடி செய்யுங்கள். அப்போது பிரச்சனைக்கு நீங்கள் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். வள்ளுவர் சொல்வார், இடும்பைக்கு இடும்பை படுப்ப, அதாவது தொல்லைக்கு தொல்லை கொடு என்பார். ஆகினாலே மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு தொல்லைகளாக இருக்கக்கூடிய எதிரிகள், நோய், கடன் இவற்றிற்கு நீங்கள் தொல்லை கொடுக்கக்கூடிய காலம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அசுப கூட்டணி, அது மட்டுமல்ல உங்களுடைய ராசியிலேயே இந்த மகர மாசத்திலே தை மாசத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் தரக்கூடிய மிகப்பெரிய அந்த சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி, ஆற்றல், இதிலே நீங்கள் எதையுமே சாதித்து விட முடியும். உங்களுக்கான எனர்ஜி, அந்த ஊர்ஜா என்று சொல்வார்கள், எனர்ஜி என்பது உங்களுக்கு அதிகமாக இப்போது ஊற்றெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அஷ்டமாதிபதி தானே இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார் என்று பார்த்தால் கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதத்தை தர காத்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான உந்து சக்தியையும், ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய ஆற்றலை, எனர்ஜியை தரக்கூடியதாகும். இரண்டிலே இருக்கக்கூடிய தனத்தை அள்ளி தரக்கூடிய சனி பகவான் சொந்த வீட்டிலே மூல திரிகோணத்திலே அமர்ந்திருக்கிறார். இப்போது எந்த தொழிலையும் கட்டமைக்கலாம். பொறுப்பாக பொறுமையாக கட்டமைப்பது என்று நெடுங்காலத்தை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு கடை வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? உடனடியாக அதற்கான இடம் பார்த்து தகுதியான வியாபாரம் நடக்குமா என்ற சாதாரண ஒரு ஆராய்ச்சி செய்யும் போதே தெரிந்துவிடும். அதன் மூலமாக ஒரு பணத்தை திரட்டி எது உங்களுக்கு நன்றாக வரும் என்று நினைக்கிறீர்களோ அதிலே ஈடுபடும் போது நிச்சயமாக வரக்கூடிய காலத்திலே மிகப்பெரிய தனலாபத்தை தரக்கூடிய, மெதுவாக தனலாபத்தை தொடர்ந்து தரக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒரு நல்ல கைடன்ஸ், ஒரு நல்ல குரு என்பது உங்களுக்கு தேவை. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய கோச்சார கிரகங்களின் அனுகூலங்களை பற்றி தொடர்ந்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.